ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நேற்று அம்மா சொன்னபடி கேட்டால் நவக்கிரகங்கள் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா? சொன்னபடி கேட்கலீங்கன்னா நவக்கிரகங்கள் விதியின்படி அவங்க வேலை செய்வாங்க. ரெண்டுக்கு ரெண்டு உதாரணம் இருக்குது பாருங்க. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். அந்த அம்மாவுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணமாகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தைகள் இல்லை. இந்த அம்மா அம்மாவுடைய பக்தர். அவங்க ஊரில் மன்றத்தில் கஞ்சி கலையம் எடுத்தாங்க ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு. அதில் இந்த அம்மா போய் கலந்துக்கிட்டாங்க. மருமக ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டாங்க, போய் கலந்துக்கலாம் வாங்க, குழந்தை கடைக்கு வாங்க, அம்மா அருள் செய்வாங்க, கருணை காட்டுவாங்க, வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் வரலன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாமியா விடலிங்க. என்ன பண்ணுச்சு, இது போய் கஞ்சிக்கலை ஊர்வலத்தை கலந்துக்கிட்டு பெரிய மருமகளுக்காக ஒரு கலையம், சின்ன மருமகளுக்காக ஒரு கலையம், ஆக ரெண்டு கலையங்களையும் தானே சுமந்து வந்து ஊர்வலத்தை முடித்து அதை செலுத்துச்சுங்க. அப்புறம் பிரசாத கஞ்சியும் அதே மாதிரி தனித்தனியாக ரெண்டு கலையத்தில் வாங்கிட்டு வந்து ரெண்டு மருமகிட்டையும் கொடுத்ததுங்க. கொடுக்க பெரிய மருமக அலட்சியமாக அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் அதை குடிக்க மாட்டேன்னு சொல்லி அதை வேண்டான்னு சொல்லிட்டா வாங்க மாட்டேன்ட்டாங்க. சின்ன மருமக சரி நம்ம மாமியை அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுக்குதே, அதையும் தான் பார்ப்போமே அப்படி சொல்லி வாங்கி அந்த கஞ்சி பிரசாதத்தை முழுசாக குடிச்சிட்டாளுங்க. என்னாச்சுங்க, கஞ்சி பிரசாதம் வேண்டான்னு சொன்ன மருமகளுக்கு இது வரைக்கும் குழந்தை இல்லைங்க. வருடங்கள் பல ஆண்டு ஆயிடுச்சுங்க. சரி மாமியாளுக்காக குடிப்போமேன்னு சொல்லி அம்மாவுடைய பிரசாத கஞ்சியை குடித்த சின்ன மருமகளுக்கு குழந்தை கொஞ்சம் எல்லாம் பிறந்தப்ப வாழகடி வாளியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. எப்படி பார்த்தீங்களா, அம்மா கொடுக்குற ஒவ்வொரு பிரசாதமுமே பல மகத்துவங்களை கொண்டது, சக்தியை கொண்டது. நிறைய பேருக்கு அது புரியுறது இல்லைங்க சக்திகளே. ஓம் சக்தி.